இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க கோத்ரா ரயில் விபத்த வந்து பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு கதையா இருக்கு.
அமெரிக்கா மோடி அமெரிக்காவுக்கு வர தடை விதிச்சாங்க.
ஆமா.
அவர் பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகுதான் தடை நீக்கப்பட்டது. அது வரைக்கும் அவர் அமெரிக்காக்குள்ள காலே வைக்க முடியாது. ஏன் வைக்க முடியாது? ஏன்னா அவர் செஞ்சது பெரிய இன அழிப்பு. இப்போ ஒரு அரசியலை இங்க இருக்கிற இந்துக்கள் புரிஞ்சுக்கணும். இந்துக்கள் பேர்ல நம்மளை எரிச்சு கொன்னு நம்மளை சாவடிச்சுட்டு நம்மளை சாவடிச்ச அந்த கோவத்தை இன்னொரு இனத்தின் மீது இன்னொரு சமூகத்தின் மீது போட்டு அவங்கள பலிகடாக்குறது, அதுதான் அங்க நடந்துச்சு. காங்கிரசினுடைய எம்பி அவர் சிஎம் கிட்ட பேசுறாருங்க மோடி கிட்ட. அவருடைய போனை எடுத்துட்டு கண்டுக்க மாட்டாங்க. அவங்க நம்பி 20க்கும் மேற்பட்டோர் வீட்டுக்குள்ள வந்து அடைக்கலம் பூந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மொத்த மாப்பிங் கும்பலும் வந்திருக்கு. வெளியே வாயா அப்படின்னு சொல்லும் போது இந்த மக்களை காப்பாத்தணும்ன்ற நம்பிக்கையில ஒருத்தர் போறாரு. துண்டு துண்டா வெட்டி கொண்டானுங்க, கொண்டு எரிச்சாங்க அவரை. அவங்க வீட்டுக்காரரும் அவங்களும் டூ வீலர்ல போறாங்க. 6 மாத கர்ப்பிணி. வயிறை கிழிச்சு அதுல இருக்கிற அந்த சதைப்புன்னு எடுத்து இதுல அந்த சூளத்துல குத்திட்டு அதை நெருப்புல போடுறான். நெருப்புல எரிஞ்சிட்டு இருந்த சாக்கை எடுத்து இந்த வயித்துல திணிக்கிறான். அப்பா முன்னாடி புருஷன் முன்னாடி கூட்டமா சேர்ந்து பெண்களை ரேப் பண்றது. சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுல அக்கம் பக்கத்துல அண்ணன் தம்பியா பழகுறவங்க அந்த பிள்ளை ரேப் பண்ண அத்தனை ஏதாவது ஒரு வார்த்தை வந்துருது எனக்கு. இவ்வளோ பெரிய இன அழிப்பை இவ்வளோ பெரிய கேவலமான செய்தியை செஞ்சுட்டு ஒருத்தன் 56 இன்ச்சு மோடின்னு சொல்லிட்டு நான் தான் பிரைம் மினிஸ்டர்ன்ட்டு இன்னைக்கும் அந்த கேடுகட்டத்தனத்தை செஞ்சுக்கிட்டு இந்த தமிழ்நாடே வெள்ளத்துல அழிஞ்சு போய் கிடக்கும் போது உட்காந்து சினிமா பார்த்துட்டு இருக்கிறானுங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் ஆள்றது தகுதி இருக்கு நான் கேட்கிறேன்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்ம கூட sundharavalli தோழர் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சபர்மதி ரிப்போர்ட்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து வெளியாக இருக்குது. அதற்கான ப்ரிவ்யூ ஷோ வந்து நரேந்திர மோடி அவர்களும் சரி, மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து போய் பார்த்துருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க கோத்ரா ரயில் விபத்தை வந்து பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு கதையாக இருக்குது. ஆக்சுவலாக கோத்ரா ரயில் விபத்தை பற்றி இப்போ இருக்கிற மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னா வந்து பல ஆண்டு ஆயிடுச்சு. அந்த சம்பவத்தை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களா?
ஆக்சுவலா திரைப்படங்கள் அப்படின்னு ஏன் போறாங்க, அது ரொம்ப முக்கியமான இடம். நாங்கள் கம்யூனிஸ்டுகள் ஒரு வார்த்தை சொல்லிகிட்டே இருப்போம், கலை மக்களுக்கானதுன்னு. கலை வடிவத்தில் ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது அது எளிமையாக மக்களுக்கு போய் சேரும்.
கண்டிப்பாக.
அதனால தான் சினிமா துறையை இவர்கள் கையில் எடுக்கிறார்கள். பல படம் வந்துருச்சு. நீங்கள் காந்தியை வச்சுட்டு ஒரு படம் எடுத்திருக்காங்க, இந்த ஃப்ரீடம் ஆஃப் மிட் நைட்னு. மிட் நைட் படத்தை நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கிறோம். ஆனால் இங்கே வேற ஒரு வெர்ஷனாக இருக்குது.
ஆமாம்.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காந்தி ஒரு டம்மியாக இருக்கார், நேரு ஒரு டம்மியா இருக்காரு, அதை முடிவெடுக்கிற அப்புறம் வல்லபாய் படேல். இப்படி ஒரு வெர்ஷன்ல அந்த படம் போகுது.
ஆமா.
இப்போ நீங்க ஏன் இந்த திரைப்படத்தை கையில் எடுக்கிறாங்க? நீங்க காஷ்மீர் ஃபைல்ஸா இருக்கட்டும், கேரளா ஃபைல்ஸா இருக்கட்டும், சபர்மதி இந்தோட படம் ரிப்போர்ட்டா இருக்கட்டும், எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கு.
ரிப்போர்ட்.
இது எல்லாமே பாஜகவினுடைய கொடூரமான அரசியல் இருக்கிற இடங்கள். ஆனா இதை ஃபுல்லா மாத்தி வேறொரு முகமாக கலை வடிவத்துல மக்கள்கிட்ட கொண்டு போய் அவங்க நம்ப வைக்கிறதுக்கான முயற்சி தான் இதுல இருக்கு.
ஏன்னா திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா, மக்கள்ட்ட வந்து எளிமையா கொண்டு போய் சேர்க்கிற ஒரு.
இதுல நீங்க எளிமையா சேர்க்கும்.
ஆமா.
நீங்க 1000 மேடைகளை நான் வந்து மூச்சை பிடிச்சி அன்னை மாதிரி சீமான் மாதிரி கத்திட்டு இருந்தாலும் அது போய் சேராது.
ஆமா.
ஆனா ஒரு கலை வடிவம் ஒரு காட்சிப்படுத்தும் போது எளிமையா போய் சேரும். அதுதான் நம்ம மூளையினுடைய செயல் திட்டம் கூட.
ஆமா.
அதுக்காக தான் இந்த வேலையை தொடர்ந்து செய்யறாங்க. அதனுடைய இன்னொரு அடுத்த கட்டம் தான் இந்த sabarmati report அப்படின்ற படம். ஒரு உண்மை என்ன அப்படின்னா, 2002ல Gujarat படுகொலை, இன அழிப்பு, அது படுகொலை கூட சொல்லக்கூடாது, இன அழிப்பு, இஸ்லாமியர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதலுக்கு பின்னாடி ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. அங்க தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இந்துத்துவ அமைப்புகள் அந்த ஒரு மிகப்பெரிய இன அழிப்பை அங்க செஞ்சாங்க. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா கொடூரமான உண்மைகள் மறைஞ்சு கிடக்கு.
புரியுது.
அவங்க அத்தனை பேரும் சட்டத்துல இருந்து தப்பிச்சிட்டாங்க. முதல்ல இந்த கோத்ரா ரயில் எரிப்பு இருக்குல்லங்க, இதுக்கு அடிப்படையான காரணமே கோத்ராவில் இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏ, பாஜக எம்எல்ஏ தான் இதுக்கு அடிப்படையான காரணமே.
ஆமா.
அவர் மேல கேஸ் இருக்கா? இல்லவே இல்லை.
இல்ல.
நீங்க அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான நூத்துக்கணக்கான பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டாங்க, பாலியல் வல்லுறவு கலந்தாங்க, நிறைய இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய தலைவர்கள் சம்மந்தமே இல்லாம அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க.
ஆமா.
அந்த இடத்துல இல்லாதவங்க கூட அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. நீங்க ரொம்ப சிம்பிளா ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு இவங்க செய்த இன அழிப்பை நியாயப்படுத்தி அதுக்கு ஒரு ஃப்ரேம் போட்டு அதை மக்கள் மன்றத்துல புதிய வடிவத்துல கொடுக்கக்கூடிய அயோக்கியத்தனத்துக்கு பேர் தான் இந்த sabarmati report அப்படின்றது.
ஓகே.
இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. நீங்க கேட்டீங்கன்னா அதையும் நான் சொல்லுவேன்.
Okay ma'am. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தொடர்ந்து இப்படிப்பட்ட வெறுப்பு பிரச்சாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து இப்ப இஸ்லாமியர்கள் மீதான இந்த வழக்குகள் வந்து சரி, இந்த அலிகேஷன்ஸ் வந்து தொடர்ந்து வைக்கப்பட்டு தான் இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில இப்போ வந்து இந்த படம் இந்த சமயத்துல வர்றதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
நீங்க Gujarat தேர்தல் வரப்போகுது, அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அவங்க ஃபெயிலியர் ஆயிட்டே வர்றாங்க. நீங்க 288 தொகுதியிலும் பொய் சொல்லி மகாராஷ்டிராவில் ஜெயிச்சாங்க, கூட ஏன் ஓட்டை எண்ணி ஜெயிச்சாங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க ராத்திரி ராத்திரியா எல்லா பெட்டியை மாத்தி கூடுதலா இருக்கு. நீங்க வாக்கு சதவீதம் தேர்தல் ஆணையம் வெளியிட்டதை விட 3 மடங்கு 4 மடங்கு வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கு. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு அடிப்படையில இருக்கு. 280 தொகுதிகள்ல கூடுதலா வாக்கை எண்ணி இருக்கிறாங்க, போட்ட வாக்கை விட கூடுதலா எண்ணிருக்காங்க. 8 தொகுதிகள், 288 தொகுதியா மொத்தமே 8 தொகுதிகளை குறைச்சி எண்ணி இருக்கிறாங்க. இது ரிப்போர்ட்.
ஆமா.
அப்போ உங்களுக்கு புரியுதா அவங்களுடைய பின்னடைவு? நீங்க வாரணாசியில மோடி முதல் 4 சுத்துல மண்ணை கவுறாரு, பின்னடைவை சந்திக்கிறாரு.
ஆமா.
இன்னும் சொல்ல போனா நாங்க 303 வருவோம், 380 வருவோம், 400 வருவோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க அறுதி பெரும்பான்மை கூட வர முடியல. அப்ப இந்த மக்கள் இவர்களை புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
இன்னும் சொல்ல போனா ராமர் கோயிலை கட்டினா நாங்க பயங்கரமா ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லும் போது அங்க எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்துல மிகப்பெரிய பின்னடைவை அன்னைக்கே சந்திச்சாங்க.
ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு
நான் அப்பயே ரிப்போர்ட் பண்ணோம், இது பாருங்க படு தோல்வியை ராமர் கோயில சந்திப்பாங்கன்னு. அதுக்கு காரணம் 32 கிலோமீட்டர் இந்த கடைகளையும் இந்து மக்களையும் அடிச்சு தூக்கி வெளியெறிஞ்சு அதை வந்து ஒரு ஒரு டூரிசம் பிளேஸா மாத்தினாங்க. சாமானிய மக்களுடைய வாழ்க்கை கெடுத்து அந்த மக்கள் ஓட்டு போடுவான்ல, வச்சு முடிச்சு விட்டா அங்க இருக்கிற பைசாபாத்ல ஜெயிக்கவே முடியல.
ஓகே.
சாமானியமா இருந்த உழைக்கிற சமூகத்தை சேர்ந்த சமாஜ்வாடி ஜனதா தளத்தை சேர்ந்த தலித் பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு தலைவர் நின்று அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டார், ஜெயிச்சுட்டு போனாங்க. இவிஎம் மெஷினை வச்சு நீ அதுல ஓட்டு பொறிக்க எல்லா வேலையும் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க இவிஎம் மெஷினை மாற்றணும், பேலட் பேப்பர் கொண்டு வரணும். எதை கொண்டு வந்தாலும் அதுல ஒரு உள்ளடி வேலை பார்க்கறதுக்கு ரெடியா இருப்பான். ஏன்னா இவனுக்கு அறம் கிடையாது.
ஆமா.
அந்த அடிப்படையில தான் தோல்வி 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 தோல்வின்னு வருது. பின்னடைவை சந்திக்கிறதுனால இதை வச்சு செய்யலாமா அப்படின்னு ஒரு நப்பாசை வாய்ப்பே இல்லை.
இப்போ வந்து இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த sabarmati report அந்த படத்தை மோடி அவர்கள் பார்த்து வந்து பாராட்டி நேற்று அறிக்கையை விட்டிருந்தாரு. அதை பற்றின உங்க கருத்து?
இல்ல, மோடி பாராட்ட தான் செய்யணும். ஏன்னா அது மோடிக்கு மிகப்பெரிய இழிவை தேடி தந்த ஒரு இன அழிப்பு. ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னா, அமெரிக்கா மோடி அமெரிக்காவுக்கு வர தடை விதிச்சாங்க.
ஆமா. அந்த
அவர் பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகுதான் தடை நீக்கப்பட்டது.
ஆமா.
அது வரைக்கும் அவர் அமெரிக்காக்குள்ள காலே வைக்க முடியாது. ஏன் வைக்க முடியாது? ஏன்னா அவர் செஞ்சது பெரிய இன அழிப்பு, ஒரு இனத்தவே கொன்று குவிச்ச கொடூர மோடி. எனவேதான் அமெரிக்கா வந்து உள்ளுக்குள்ள வராத அப்படின்னு அவரை தடுத்தாங்க. பாஸ்போர்ட்டே உள்ள வரக்கூடாதுன்னு ஆக்குனாங்க. சரிங்களா? ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இந்த இன அழிப்பை திட்டம் போட்டு செஞ்சாங்க. சபர்மதி எக்ஸ்பிரஸ்ல நடந்த இந்த இதுல 59 பேர் செத்து போனவங்க.
50
59 பேர்ல ஒரு 6-7 பேர் தான் கோயிலுக்கு போயிட்டு கரசேவர்களா வந்தவங்க. மற்ற எல்லாரும் காமன் பீப்புள், பொதுமக்கள் தான்.
காமன் பீப்புள்ஸ்.
அதை முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த ஸ்டேஷன்ல ஜெய் ஸ்ரீராம் ஜெய் இதெல்லாம் சொல்லிட்டு திரிவாங்கல்ல, அதெல்லாம் சொல்லிட்டு அங்க மிடில் ஏஜ் இஸ்லாமிய பெண்ணை கையை பிடிச்சி இழுத்து பாலியலா அவங்க வந்து வக்கிரமா நடந்திருக்கானுங்க இந்த ஜெய் ஸ்ரீராம். அவங்க எப்பயுமே பாலியல் ஜல்சா பார்ட்டி தானே, பெண்களை ஆபாசமா பாக்குற ஒரு கும்பல் தானே.
ஆமா.
அந்த கும்பல் வந்து கையை பிடிச்சி இழுத்தோன்னே இது காட்டு தீ மாதிரி பல அந்த பிள்ளையை காப்பாத்திட்டாங்க. காட்டு தீ மாதிரி பரவுனோடனே தான் கோவத்துல அந்த மக்கள் வராங்க. பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் தங்கள் கோவத்தை பெரிய அளவுல காட்டுறாங்க. ஒரு ஒரு கூட்டமா வந்தாங்கன்னா கல்லால் அடிப்பாங்க. அது உலகம் பூரா இருக்கிற ஒரு போராட்ட வடிவம், கல்லால் அடிக்கிறது அப்படின்னு.
ஓகே.
அவங்க வந்து கல்லால தான் அடிக்கிறாங்க. ஒரு கட்டையை தூக்கிட்டு வராங்க, கல்லால் அடிக்கிறாங்க. இதை வச்சு தீயரிக்க முடியாது. இதை நான் சொல்லலை, தெகல்காவுடைய ரிப்போர்ட் சொல்லுது. தெகல்கா உங்களுக்கு தெரியும், புலனாய்வு ஒரு பத்திரிகை.
ஆமா.
அந்த தெகல்காவுடைய ரிப்போர்ட் பேர் அதிர்ச்சி தர ரிப்போர்ட். அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல எல்லாம் இப்ப நீங்க இருக்கிறீங்க, நீங்க ஒரு பஜ்ரங் தள்னா ஒரு ஒரு சங்கியா இருக்கீங்க, ஏதோ ஒரு சங்க பரிவார் கும்பல்ல நீங்க ஒரு அமைப்புல இருக்கிறீங்க. அந்த அமைப்புல சேர்ந்த உங்களை வந்து ஹிடன் கேமரா, மறைமுகமா கேமராவை சட்டையில பேனா கேமரா எல்லாம் பட்டன் கேமரா எல்லாத்தையும் பயன்படுத்தி உங்களை நேரடியா வீடியோ எடுத்து, சும்மா வாய்ஸ்னா கூட மாத்திட்டாங்க அது நான் இல்லைங்கன்ட்டு போயிடலாம், வீடியோவே எடுத்திருக்காங்க.
ஸ்டிங்.
போய் பாருங்க, இன்னும் யூடியூப்ல இருக்கு. தெகல்காவுடைய இந்த வீடியோ வந்து யூடியூப்ஸ்ல இருக்கு. இன்னொன்னு கூட சொல்றேன், ராகேஷ் சர்மான்னு ஒரு டைரக்டர், ராகேஷ் சர்மா எழுத இந்த ஃபைனல் சொல்யூஷன், அது வந்து டாக்குமெண்ட்ரி, அது ஒன்றும் சினிமா படம் கிடையாது, இவங்க எடுத்து வச்ச மாதிரி சினிமா படம் கிடையாது. அந்த டாக்குமெண்ட்ரியில எப்படி ஒரு இந்துத்துவா அந்த கான்செப்டை கொண்டு வந்து மக்கள் மன்றத்துல எப்படி ஒரு வெறியை விதைக்கிறானுங்க. சாமியார் வந்து ஒரு பக்கம் பேசுறான், ஒரு பக்கம் மோடி பேசுறாரு, ஒரு பக்கம் அமைச்சர்கள் பேசுறாங்க. இவங்க நேரடியா மக்கள் மன்றத்துல இந்த வெறியை தூண்டியதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. The final solution இருக்கு யூடியூப்ல, போய் பாருங்க. 1.75 மணி நேரமா எவ்வளோ கொஞ்சம் பொறுமையா உட்காந்து பாருங்க, அப்பதான் இந்த அழிவு வேலையெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இது திட்டமிட்டு அவங்க பண்ணதான்ப்பா. இதுல வந்து இஸ்லாமியர்கள் மேல எந்த இதுவுமே இல்லை, அவன் திட்டமிட்டு தான் அந்த பொண்ணை இது பண்ணி என்ன பண்றது. அந்த ஸ்டேஷனுடைய இன்சார்ஜ் அவங்க பேர் மீனா, ஏதோ முன்னாடி ஏதோ ஒரு வார்த்தை வரும் மீனா. ஏன் மீனானா எங்க ஊர் மீனாட்சி சாமி ஞாபகம் வச்சுக்கிட்டேன், அதனால மீனா ஞாபகம் இருக்கு.
ஓகே.
மீனா அந்த அம்மா பேரு. அந்த அம்மா வந்து தெகல்காக்கு யாரோ ஒரு சின்ன பையன் ஸ்டூடெண்ட்டுன்னு நினைச்சுக்கிட்டு இதை பத்தி ஏதோ ரிப்போர்ட் எடுக்க வராங்கன்னு உண்மையை சொல்றாங்க. அந்த அம்மா என்ன உண்மையை சொல்றாங்கன்னா, வந்தாங்கங்க இங்க ஒரு பொண்ணு பிரச்சனைன்னொடனே ட்ரெயின் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு போயிடுச்சு, போன ட்ரெயின் நிறுத்தப்பட்டுச்சு. அப்போ ஃபுல்லாக ஜன்னலை ஃபுல்லாக அடைச்சிருந்தாங்க, கல்லெடுத்து எரியவும் ஜன்னலெல்லாம் அடைச்சிட்டாங்க. ஸோ அங்கேருந்து தீ போட்டு தீயரிச்சு விடுறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அந்த அம்மா ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்டேஷன் உடைய இன்சார்ஜ் அந்த அம்மா ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ எந்த சோர்ஸுமே இல்லை, உள்ளுக்குள்ள தீ பறிக்க உள்ள இருந்து தான் திட்டமிட்டு தீ வச்சு கொன்னு இந்துக்களை கொண்டு அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய கலவரத்தை இந்த பாஜக தூண்டிருக்கு. இப்போ ஒரு அரசியலை இங்க இருக்கிற இந்துக்கள் புரிஞ்சுக்கணும். இந்துக்களை கொன்னு அவன் சாக மாட்டான், அவன் வீட்டு பிள்ளை சாகாது, அவன் சொந்தக்காரன் சாக மாட்டான், அவன் பினாமி சாக மாட்டான்.
ஆ.
இந்துக்கள் பேர்ல நம்மளை எரிச்சு கொன்னு நம்மளை சாவடிச்சுட்டு நம்மளை சாவடிச்ச அந்த கோவத்தை இன்னொரு இனத்தின் மீது இன்னொரு சமூகத்தின் மீது போட்டு அவங்கள பலிகடாக்குறது, அதுதான் அங்க நடந்துச்சு. இந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ்ல நடந்த இன்சிடென்ட் இதுதான். இது அங்க பார்த்தவங்க ரெக்கார்ட் பண்ணது ஒண்ணு, ஒரு மிலிட்ரி மேன் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு, அவரும் இது கொடுத்துருக்காரு. நீங்க அந்த ஸ்டேஷன்ல இருந்த அம்மா இன்சார்ஜ் அவங்க தான் நேரடியா பார்த்து அந்த விஷயத்தை பதிவு பண்றாங்க, அவங்களும் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு, அங்க இருந்த இஸ்லாமிய லீடர்ஸ் எல்லாத்தையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி பயங்கரமா போகுது. இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க. ஒரு மருத்துவர், அந்த அம்மா இவங்களா இருக்கிறாங்க, மந்திரி, அவங்க தான் ஒரு பெரிய கலவரத்தை தூண்டுறாங்க குஜராத்துக்குள்ள. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 59 பேர் செத்துருக்காங்களா, நாம சிக்ஸர் அடிக்கணும், ஒரு ஒருனுக்கு ஒரு ஒரு சிக்ஸர்.
குறைஞ்சது ஒரு 500 பேராவது நம்ம கொல்லணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க.
கொல்லணும்.
பிளான் பண்ணி இறங்கிட்டான். அவங்களுக்கான ஆயுதம் எங்க இருந்து வந்துச்சு? கரெக்டா ஒரே லெவல்ல இரும்பு தடி எங்க இருந்து வந்துச்சு? எங்க இருந்து வந்துச்சுன்னா பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து ஏற்கனவே ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து உள்ள வச்சுட்டாங்க.
எல்லாம் ப்ரீ பிளான்டு.
ப்ரீ பிளான்டு, இது செய்யணும்னு பிளானு. அதனால கொண்டு வந்து பக்கத்து மாநிலத்துல கொண்டு வந்து வச்சுட்டாங்க. வச்ச பிறகு என்ன பண்றாங்கன்னா போலீஸ்க்கு இங்க இருந்து இது போகுது. ஒரு ஐபிஎஸ் வந்து இன்ன வரையும் ஜெயில இருக்காரு தெரியுங்களா? அவங்க பொண்ணு இன்னைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த ஐபிஎஸ் எனக்கு பேரு டக்குன்னு மறந்துருச்சு. அந்த ஐபிஎஸ் வந்து இன்னமும் ஜெயில தான் இருக்காரு. அவர் உண்மையை சொன்னதுனால ஜெயில இருக்காரு. அவர் தான் ஒரு 500க்கும் மேற்பட்ட மக்களை காப்பாத்தினவரும் கூட. தேடி வந்தவங்க, அடைக்கலம் வந்தவங்களை காப்பாத்தி எல்லாம் இது பண்ணவர். அந்த கிரெடிட்டை மோடி கூச்சநாச்சம் இல்லாம எடுத்துக்கிட்டார். அந்த சமயத்துல வெள்ளைத்தாடிக்காரரிடமிருந்தும் கிரேத்தாடிக்காரரிடமிருந்தும் எங்களுக்கு கட்டளை வந்ததுன்னு பதிவு செய்கிறார். இந்த கிரேத்தாடி யாருன்னா அப்போ அமித்ஷா, வெள்ளத்தாடி யாருன்னா அப்போ இவர். இந்த கும்பல் சேர்ந்து தான் எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்க எந்த இதுவுமே நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு காவல்துறைக்கு அப்படியே உட்கார வச்சுட்டாங்க. காவல்துறை எல்லா வீடியோவும் நீங்க எடுத்து போய் பாருங்களேன், எல்லாம் நின்று ஓரமா வேடிக்கை பார்ப்பாங்க, ஓரமா வேடிக்கை பார்ப்பாங்க.
ஆமா. இப்பவும் காட்சிகள் இருக்கு.
நீங்க அந்த ஊர்ல என்ன இந்த மிகப்பெரிய கலவரத்தை தூண்டி இன அழிப்பு செய்யும் போது என்ன நடந்துச்சு தெரியுங்களா? காங்கிரசினுடைய எம்பி அவர் சிஎம் பேசுறாருங்க, மோடி கிட்ட, செக்ரட்டரி பேசுறாங்க, மாநிலத்தினுடைய செயலாளர்கிட்ட. அவருடைய போனை எடுத்துட்டு கண்டுக்க மாட்டாங்க. அவங்க நம்பி 20க்கும் மேற்பட்டோர் வீட்டுக்குள்ள வந்து அடைக்கலம் பூந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மொத்த மாப்பிங் கும்பலும் வந்திருக்கு. இந்த கொடூரமான காட்டு மிராண்டிகள் வந்து நின்று வெளியே வாயா அப்படின்னு சொல்லும்போது இந்த மக்களை காப்பாத்தணுன்ற நம்பிக்கையில ஒருத்தர் போறாரு. துண்டு துண்டா வெட்டி கொண்டானுங்க, கொண்டு எரிச்சாங்க அவரை. ஒரு முஸ்லீமை அவர் ஒரு எம்பி, காங்கிரஸ் எம்பி கொன்னாங்க. ஒரு இஸ்லாமிய சகோதரியும் ஒரு விவரம் போறாங்க. அந்த பொண்ணு இந்துவா இருந்து இஸ்லாமியெல்லாம் மாத்தினாங்க. அவங்க வீட்டுக்காரரும் அவங்களும் டூ வீலர்ல போறாங்க. 6 மாத கர்ப்பிணி. வயிறை கிழிச்சு அதுல இருக்கிற அந்த சதைப்பண்ணத்தை எடுத்து இதுல அந்த சூளத்துல குத்திட்டு அதை நெருப்புல போடுறான். நெருப்புல எரிஞ்சிட்டு இருந்த சாக்கை எடுத்து இந்த இவங்க வயிற்றுல திணிக்கிறான். எவ்வளோ பெரிய கொடூரமான ஒரு படுகொலைன்னு பாருங்க. அப்பா முன்னாடி புருஷன் முன்னாடி கூட்டமா சேர்ந்து பெண்களை ரேப் பண்றது அது நடந்துச்சு.
நடந்தது.
நீங்க அண்ணன் தம்பிங்க முன்னாடி அவங்க மாமா மச்ச அக்கா தங்கச்சி புருஷங்களை வெட்டி துண்டு துண்டா கொல்றது. ஸோ ஒரு கொடூரமான ஒரு இன அழிப்பை கண்ணு முன்னாடி பார்த்தோம். நீங்க பில்கிஸ் பானு அந்த இதுல தான் மாட்டினாங்க.
ம்.
சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுல அக்கம் பக்கத்துல அண்ணன் தம்பியா பழகுறவங்க அந்த பிள்ளை ரேப் பண்ண அத்தனை ஏதாவது ஒரு வார்த்தை வந்துருது எனக்கு. அவன் பூரா அண்ணன் தம்பியா பழகுனவன், பால் வாங்கினவன். இந்த பொண்ணு பால் விற்கிது, இந்த பொண்ணுகிட்ட வந்து பால் வாங்கிட்டு போனவங்க, பக்கத்துல அண்ணன் தம்பியா பழகுறவங்க. நம்ம எந்த நம்பிக்கையிலங்க இருப்போம்? ஒரு தெருவுல ஒரு நாளைக்கு நல்லது கெட்டது வந்தாலும் ஓடி வந்து நம்மளை பாத்துக்குவாங்கன்னு நம்பிக்கையில தானே.
ஆமா. பாதுகாப்பு. ஆமா.
அதானே மனுஷங்களுடையது. அதுல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு ரேப் பண்ணதே அந்த கூட இருந்த அந்த 11 பேர் தான் இது பண்றாங்க. அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த குழந்தை வந்து கொன்னுட்டாங்க. 3 வயசு குழந்தைய கல்லடிச்சு கொன்னுட்டாங்க. கூட போன 14 பேர், அதுல ஒரு 1-2 பேர் ஓடி போறாங்க, மிச்சம் 12 பேரை கொன்னுட்டாங்க. இந்த பொண்ணு செத்துருச்சுன்னு தான் விட்டுட்டு போறாங்க. நடுராத்திரி ரத்த வெள்ளத்துல எந்திரிச்சு பாக்குது, உடம்புல ஒட்டு துணி இல்லாம பில்கிஸ் பானு கிடக்கு, சுத்திலும் இருட்டு, என்ன பண்றதுன்னு தெரியல. தூரத்துல ஒரு வெளிச்சம் தெரியுது, அதை நோக்கி போறான். கால் நூற்றாண்டு கலவர வரலாறுன்னு இருக்கு, நம்ம தோழர் எழுதியிருக்கிறார். அதுல இதை டீட்டெயில்டா எழுதியிருப்பார். நடந்து போறாங்க. போனா அங்க ஒரு லைட் எரியுது. பார்த்தா அது ஒரு பழங்குடிகள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இந்த பொண்ணை பார்த்தோன்னே ஓடி வந்து கட்டி பிடிச்சி அந்த பொண்ணை குளிக்க வச்சு அந்த பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்து உடனடியாக அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போய் கூட்டமாக அந்த ஊரே போய் இந்த பொண்ணுக்காக நின்னதுனால தான் அவங்க இப்போ நிற்க முடியுது. ஒருவேளை அந்த பழங்குடிகள் இவங்களை கைவிட்டிருந்தாங்கன்னா பெரிய சேதாரமாயிருக்கும். இது சாதாரண இன அழிப்பு இல்லை, கொன்னு கொலையை உரிச்சிருக்கிறாங்க. இது நான் வார்த்தையில சொன்னது ஒரு 2-3 இன்சிடென்ட். ஏன்னா அந்த காலத்துல நான் இது குறித்து ஆய்வே பண்ணேன், இது குறித்து மிகப்பெரிய ரிசர்ச்சே பண்ணியிருக்கேன். தமிழ்ல தெகல்காவுடைய அந்த ஆங்கில ரிப்போர்ட்டை தமிழ்ல சா முத்துகிருஷ்ணன் என்னுடைய ஃப்ரெண்டு அவன் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கிறான். நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க எடுத்து படிங்க. இவ்வளோ பெரிய இன அழிப்பை, இவ்வளோ பெரிய கேவலமான செய்தியை செஞ்சுட்டு ஒருத்தன் 56 இன்ச்சு மோடின்னு சொல்லிட்டு நான் தான் பிரைம் மினிஸ்டர்ன்ட்டு இன்னைக்கும் அந்த கேடுகட்டத்தனத்தை செஞ்சுக்கிட்டு இந்த தமிழ்நாடே வெள்ளத்துல அழிஞ்சு போய் கிடக்கும் போது உட்காந்து சினிமா பார்த்துட்டு இருக்கிறானுங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் ஆள்றது தகுதி இருக்கு நான் கேட்கிறேன். இந்த தகுதி கெட்டவர்கள் தான் திட்டமிட்டு அங்க ஒரு பெரிய இன அழிப்பை செஞ்சாங்க. இதெல்லாம் முடிச்சாச்சுங்க. 1000 இடத்துல மோடி பேசியிருக்காரு, ரேலி போறாருங்க. ஒரு இன அழிப்பை செஞ்சுட்டு நெஞ்ச தூக்கிட்டு ஒரு ரேலி போய் 1000 இடத்துல நாங்கள் இந்துக்கள், நாங்க போய் சகோதரத்துவமா தான் இருப்போம், நாங்க போய் தப்பு பண்ணுவோமான்னு கேட்கிறாரு. எவ்வளவு கேடு கட்டத்தனம். நீங்கெல்லாம் தகுதியா தலைவரா இருக்கன்னு நான் கேட்கிறேன். இன்னொரு விஷயத்தையும் பண்ணாங்க. ஏன் அதானிக்கு கால் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு மோடி?
ஆமா, இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்துச்சு.
ஏன் இவ்வளோ அயோக்கியத்தனத்துக்கு பிறகு கால் பிடிக்கணும்? முந்த்ரா துறைமுகத்துல டன்னு கணக்கா போத மருந்து எடுத்துட்டீங்க, ஏன் நீங்க கேட்கல?
போத மருந்து வந்துச்சு.
எங்க வந்து 2-3 முறை வெளிநாடுகள்ல இருந்து அவர் மேல வந்து அவர் பண்ண ஊழல்களை எல்லாம் பட்டியலிட்டு ஆதாரத்தோடு உங்களுக்கு வந்து ஹிண்டன்பர்க் முதற்கொண்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன் நீங்க முடிவெடுக்கல? ஏன் பங்குச்சந்தையில மிகப்பெரிய ஊழலை அதானி பண்ணாருன்னு தெரிஞ்சோ சிபி வச்சு ஏன் வந்து நீங்க பண்ண முடியல? செபி வச்சு ஏன் நீங்க பண்ணல? ஏன்னா அந்த காலத்துல கூட நின்னுவர் இந்த ஆளு அதானி. அப்போ ஒரு சாதாரண ஒரு மாநில அளவுல ஒரு தொழிலதிபரா இருக்கும்போது த வைப்ரண்ட் குஜராத்னு ஒரு மீட்டிங்கை நடத்துறாரு. த வைப்ரண்ட் குஜராத் மீட்டிங் நடத்தி எல்லா தொழிலதிபரும் கூப்பிட்டு இங்க பெருசா முதலீடு பண்ணுங்க, ஏன்னா அங்க கலவர காடா இருக்கு, அந்த மாநிலத்தவே யாரும் நம்ப முடியாத சூழலுக்கு தள்ளிட்டாங்க. அந்த இடத்துல வைப்ரண்ட் குஜராத்தை நடத்தி நிறைய வந்து முதலீட்டாளர்களை உள்ள கூப்பிட்டு அவங்கள வச்சு அவர் பெரிய யோகியன், அவர் பெரிய நல்லவர், வளர்த்து அப்படியே கிழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி இங்கேயே இப்படி இது பண்றவர்னா இவரை பெருசா ஆக்கலான்னு தான் பின்னாடி அவரை பிரைம் மினிஸ்டர்ன்ற ஒரு இடத்துக்கு நகர்த்தினதே அதானியினுடைய வேலை. அந்த முக்கியமான காலகட்டத்துல கூட இருந்த நன்றி கடன் தான் இன்ன வரையும் சொம்படிக்கிறார் நம்ம மோடி. ஸோ sabarmati report அப்படின்றது நிச்சயமா பாஜக எடுத்திருந்தா அது இஸ்லாமியர்களை கேவலமா சித்தரிச்சு பழிகடாக்கி அவங்களை அவமானப்படுத்தி வரலாற்றை திரித்து அவர்களை மீண்டும் குற்றவாளிகளா நிறுத்தக்கூடிய ஒரு கேடுகட்ட செயலை தான் செஞ்சிருக்கும். கண்ணை மூடிட்டு நான் சொல்லுவேன்.
மேம், இவ்வளோ நேரம் வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மேம்.
மகிழ்ச்சிப்பா.